வணக்கம், வாழ்க வளமுடன். பைபிள்ல மழைப்பொழிவுங்கிற டாபிக்கு பார்ட் 1, பார்ட் 2 இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டே இருக்கேன். இப்போ இதெல்லாம் போடுறீங்களே, நீங்க எல்லாம் படிச்சிட்டீங்களா? எல்லாமே தெரியுமா? எல்லாமே படிச்சு தெரிஞ்சு தான் போடுறீங்களா? உங்களுக்கு இதை பத்தி எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்ப ஏன் போடுறேன் அப்படின்னா, ஒரு பூவை பார்க்குறோம், அழகா இருக்கு, பார்ப்போம், ரசிப்போம், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுவே ஒருத்தர் வந்து சொல்றாங்க, பூ பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு, இது ரொம்ப அபூர்வமான பூ, இந்த உலகத்திலே இந்த மாதிரி பூக்கள் சிலது மட்டும்தான் இருக்கும், ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது, பல நோய்களுக்கு இது வந்து மருந்தா இருக்கு, நீங்க இதை பாருங்க, இதனுடைய யுனிக்னஸ் பாருங்க, இதனுடைய கலர் யுனிக்கா இருக்கும், இதனுடைய ஷேப்பை பாருங்க, இப்படிலாம் ஒருத்தர் வந்து சொல்லும்போது அதை நம்ம இன்னும் டீப்பா பார்ப்போம், என்னமோ இருக்கு போல இருக்கே அப்படின்னு அதை தெரிஞ்சுக்க நினைப்போம், அதை பத்தி இன்னும் டீப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே போலதான் இப்ப நம்ம பைபிளை பத்தி இப்படி ஒண்ணு இருக்கு, நீங்க பாருங்க, இதை படிங்க, இதை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு நம்ம ஒருத்தர் எடுத்து சொல்லும் போது, ஓகே இது போல ஒண்ணு இருக்கு அப்படின்னு 4 பேருக்கு தெரிய வரும், 4 பேர் தெரிஞ்சுக்குவாங்க, 4 பேர் படிப்பாங்க. இப்போ அந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்தின் காரணமா தான் நான் தொடர்ந்து இதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை நீங்க இன்னும் நீங்க படிக்கும்போது உங்களுடைய அந்த புரிதல், உங்களுடைய பக்குவம், அது இன்னுமே உங்களுக்கு இன்னும் கூட டீப்பா புரியலாம். அப்ப ஒவ்வொருத்தருமே நீங்க படிக்கணும். இப்ப அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க பைபிளு நீங்க முழுசா படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இந்த ஒரு டாபிக் மழை பொழிவு இல்ல மலை பிரசங்கம், சில இடத்துல சமவெளி பொழிவு அப்படின்னு கூட இருக்கும். இத படிச்சாவே போதும். அத ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. இது சாதாரணம் கிடையாது, ரொம்ப ஞானம் கொடுக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த டாபிக். சாதாரணமா தெரியும் நமக்கு, ஞானத்தை கொடுக்கக்கூடியது, ஞான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியது. உங்களை வலக்கண்ணத்தில் அறைகிறவருக்கு மறுகண்ணத்தையும் காட்டு அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா? நம்ம அடிக்கிறாங்க, நம்ம மறுபடியும் சரி அடிச்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அங்க ஆணவம் இல்ல, ஆணவம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். இப்ப அவமானத்தை கடந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்ப இன்னொன்னு, அங்க மன்னிப்பு கொடுக்கிறோம், மன்னிப்பு கொடுக்கிறோம், மிகப்பெரிய விஷயம் மன்னிப்பு கொடுக்கிறோம். இன்னொன்னு, அவங்க திருந்தணும்னு நினைக்கிறோம். அப்ப அன்பு அங்க வெளிப்படுது. இப்ப இத்தனை விஷயங்கள் பாருங்க, ஒரே வரியில என்ன ஞானத்தையே கொடுத்துட்டாரு அப்படிதான் இருக்கும். அதனால ஏசப்பா நம்ம மேல கொண்ட கருணையின் காரணமா ஞானத்தை எளிமையா கொடுத்துட்டாரு. இதுதான் ஞானம், நீங்க இந்த வழியில வாங்க, உங்களுக்கு ஈஸியா நீங்க அந்த ஞானம் அடைஞ்சிடலாம். இப்ப இன்னொன்னு கூட இருக்கும், நீங்க உங்களை எதிர்க்கிறவங்க, உங்க பகைக்கிறவங்க மேல கூட அன்பா இருங்க, அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க அப்படின்னு ஒரு வரும் ஒரு வாசகம். இதெல்லாம் சாதாரணம் கிடையாது. ஏன்னா நம்ம சாதாரண அப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னா நம்ம சாதாரண மனிதர்களை விட மேம்பட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். மேம்பட்ட ஒரு ஆத்மா தான் இப்படி இருக்கும். அப்போ இயல்பாகவே அந்த நிலையை நம்ம அடைஞ்சிருவோம். இப்போ எவ்வளவு எளிமையா நம்ம மேல இருக்கிற கருணையின் காரணமா ஏசப்பா இதெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. யாருமே இதை மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அவ்வளோ எளிமையா இருக்கு. சரி, மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நம்ம இதுல ஒரு பஞ்ச் கொடுப்பாரு. உங்க வல கை கொடுக்கறது உங்க இடது கைக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி தர்மம் செய்யணும். அதுதான் தர்மம். இப்ப நம்ம செய்யறோம், 4 பேர் பாக்குறாங்க, புகழ்வாங்க, நல்லா தானே இருக்கு கேட்கறதுக்கு, நல்லா புகழட்டும் அப்படின்னு ஈஸியா இது எடுத்துக்க கூடாது. பாரதியார் ஒரு பாட்டு பாடுவாரு. பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் கவலைகள் என்னை தின்ன தகாதென்று நினை சரணடைந்தேன் அப்படின்னு கடவுள்கிட்ட பாடுவாரு. இப்போ பொண்ணு, உயர்வு, புகழ் இதெல்லாம் நம்ம கவலையில கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. இப்போ இந்த புகழுக்கு நம்ம மயங்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மள கவலையில கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. சொல்லுவாங்க, ஒரு எல்லாத்தையும் துறந்த ஒரு ஞானி, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இவ்வளோ சுகபோகம், சொத்து சுகம் எல்லாத்தையும் துறந்த ஒரு ஞானி கூட, ஒரு துறவி கூட கடைசியில ஒரு விஷயத்துல மாற்ற விஷயம்தான் இந்த புகழ். மத்தவங்களாம் புகழ்வாங்க இல்லையா, பாருப்பா இவங்க எல்லாத்தையும் துறந்த ஒரு துறவி அப்படின்னு மத்தவங்க அந்த புகழறத, அந்த புகழ்ச்சிக்கு வந்து மயங்கிருவாங்களாம். இப்போ அந்த அளவுக்கு மயக்கக்கூடியதுதான் புகழ். இந்த புகழ் நம்மள மயக்கிறோம். நம்ம எண்ணங்களை நம்ம சரி தவறுன்னு யோசிக்கவே வைக்காது. அந்த புகழுக்கு நம்மள மயக்க வைக்கக்கூடியது புகழ்.
பின்ன ஏன் இப்ப 5000 கோடி செலவு பண்ணி ஏன் கல்யாணம் பண்றாங்க? புகழ் 4 பேரு இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னு புகழணும். இப்ப அங்க பாருங்க, எவ்வளோ இது சரி தவறுன்னு யோசிக்காம அந்த புகழுக்காக செய்யறாங்க. இப்ப அந்த புகழ் எவ்வளோ மயக்கக்கூடியது, அறிவை மங்க செய்யக்கூடியது. இன்னொரு விஷயம், நம்ம எதையாவது எடுத்துட்டு வந்தோமா, நான் குடுக்கறேன், நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம வெளியில சொல்றதுக்கு நம்ம எதை எடுத்துட்டு வந்தோம்? இல்ல போகும்போது தான் எதை எடுத்துட்டு போக போறோம்? இப்ப நம்ம பிறந்து வந்ததுல இருந்து நம்ம எல்லாமே நமக்கு கிடைக்கிறது இங்க இருந்து தான் கிடைக்குது. எல்லாமே கடவுளுடையது, நம்மள்துன்னு இங்க எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம தான் இதெல்லாம் சொந்தம் கொண்டாடிக்கிறோம், என்னது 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 அப்படின்னு. இப்போ கடவுள் நம்மள குடுக்கிற நிலையில வச்சிருக்கிறாரு. இப்ப அந்த குடுக்கிற எத்தனையோ பேர் வாங்குற நிலையில இருக்கிறாங்களே, அப்ப நீங்க குடுக்கிற நிலையில இருக்கிறீங்கன்னா அப்ப அதுவே கடவுள் உங்களுக்கு கொடுத்ததுதான். அந்த நிலைய கடவுள் உங்களுக்கு கொடுத்தது. அப்போ இதுவே நம்மளது கிடையாது. இப்போ வாழ்க்கை ஒரு வட்டம். கடவுள் நினைச்சிட்டா ஒரு நிமிஷத்துல குடுக்கறவங்கள வாங்குற நிலையில வச்சிருவான், வாங்குறவங்கள குடுக்கற நிலையில வச்சிருவாரு. அப்போ எதுதான் நம்முடையது? எதுவுமே இங்க நம்மளுது இல்லை. அது என்னைக்கு நம்ம உணர்வோமோ அன்னைக்குதான் நம்ம உயர்வோம். ஏ.ஆர். ரஹ்மான் பத்தி சொல்லுவாங்க, 2 ஆஸ்கர் விருது வாங்கினார். ஒரு ஆஸ்கர் விருது வாங்குறதே பெரிய விஷயம். ஏன்னா உலக அளவிலான விருது இல்லையா, ஒண்ணு வாங்குறதே பெரிய விஷயம். 2 ஆஸ்கர் விருது ஒரே மேடையில வாங்கி 2 கையில இப்படி வச்சுக்கிட்டு சொன்னார் பாருங்க வார்த்தை, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னாரு. உணர்ந்து சொன்னாரு. அவர் ஒரு ஆன்மீகவாதி, மிகப்பெரிய கடவுள், கடவுளை வணங்குறவ நம்பிக்கை உடையவர், அதீத நம்பிக்கை உடையவர். அதனாலதான் உணர்ந்து இந்த வார்த்தையை அந்த மேடையில சொன்னாரு. அது மட்டும் இல்ல, எத்தனையோ தர்ம காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காராம். பல படிக்க முடியாத குழந்தைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காராம். இப்ப இதெல்லாம் அவர் எந்த ஒரு இடத்துலயுமே சொன்னதே கிடையாது. அவங்க சகோதரி ஒருவர் தான் இதை வெளிப்படுத்தினாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே இத சொன்னதே கிடையாது. அவங்க அப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையாகவே கடவுள் நம்பிக்கையாளர் அப்படின்னா அப்படிப்பட்டவங்க தான். அது வெளியே சொல்லிக்கவே மாட்டாங்க, தன்னை முன்னிறுத்திக்கவே மாட்டாங்க. எல்லாத்துலயும் கடவுளை தான் முன்னிறுத்துவாங்க. நான் செய்யறதுக்கு என்ன இருக்கு, என்னையே கடவுள் தான் இயக்கிட்டு இருக்காரு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இன்னொன்னு, டாடா நிறுவனம். இந்த கார்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். டாடா நிறுவனம் இன்னுமே நிறைய விஷயங்கள் தயாரிக்கிறாங்க. அவங்க அந்த டாடா நிறுவனத்தினுடைய உரிமையாளர் தன்னுடைய வருமானத்துல 60ல இருந்து 65% வரைக்கும் தான தர்மங்கள் தான் பண்ணிட்டு இருக்காராம். பாதிக்கு மேல. இதெல்லாம் வெளியே அவங்க வெளிப்படுத்தினதே கிடையாது. அவருடைய பேரன் திருமணம் மிக எளிமையாக அவங்க நெருங்கிய ஒரு உறவினர்கள் இவங்களை மட்டும்தான் கூப்பிட்டு செஞ்சாங்களாம். மத்த அந்த செலவுக்கு ஆன ஒரு தொகை, ஒரு அவங்க நல்லா கிராண்டா செஞ்சிருந்தா ஒரு தொகையா இருக்கும் இல்லையா? அந்த தொகைய பல அநாத ஆசிரமம், ஏழைகள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களாம். இப்ப எவ்வளோ பாருங்க, இந்த கருணை உள்ளம் கொண்டவங்க அத வெளியே சொல்லிக்கவும் மாட்டாங்க, அதை வீணா செலவு செய்யவும் மாட்டாங்க. வீணா ஒரு புகழுக்காக 4 பேர் புகழணும், 4 பேர் பாராட்டணும் அப்படின்றதுக்காக எதையுமே வீணடிக்க மாட்டாங்க. இது இருந்தா 4 பேருக்கு நல்லதாவது ஆகும், இது ஏன் வீணா செலவு பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு புகழுக்கோ இல்ல எதுக்கோ நம்ம இது வெளியே சொல்லவே கூடாது. நம்ம செய்யற ஒரு நன்மைகளாக இருக்கட்டும், ஒரு தான தர்மங்கள் எதையுமே நம்ம சொல்றதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லாமே கடவுளுடைய ஆணையின்படி நடந்துகிட்டு இருக்கு. சரி, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல்கள் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பல தொழுகை கூடங்கள் வியாபாரமயமாக்கி போயிடுச்சு. உண்மைதானே? ஏசப்பாவே சொல்றாரு, போலி இறைவாக்கினர் குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் மக்களுக்கு விழிப்புணர்வு கிடையாதுங்க, விழிப்புணர்வே இல்லை. இங்க ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னா அப்படியே நம்புறாங்க. இது விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் சொல்ல, தவறா எடுத்துக்காதீங்க. பாருங்க, அப்படியே நம்புறாங்க. என்ன சொல்றது? கடவுள் அற்புதம் செய்யறதுக்கு மட்டும்தானா?
அதுக்கு அவரு ஏசப்பா கடவுளாவே இருந்திருக்கலாமே, எதுக்கு வந்தாரு? அவர் என்னதான் சொல்ல வராரு? அத மக்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. என்ன சொல்ல வராரு அவரு? மக்களை எப்படி வாழ சொல்றாரு? என்ன சொல்லி கொடுத்தாரு? நீங்க எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புறாரு? நம்மளை மீட்கணும்னு சொல்றாரு. எங்க இருந்து மீட்கணும்? யார்கிட்ட இருந்து மீட்கணும்? இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? இதெல்லாம் சிந்திக்கணும். ஒண்ணு, முதல்ல நம்மளுக்கு வாழ தெரியல, மக்களுக்கு எப்படி வாழணும்னே தெரியல. உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, நிறைவா இருங்க. நீங்க பேரு பெற்றவர்கள் தான். உங்களை பகைக்கிறவங்களுக்கு கூட நல்லது செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க, அதை வெளியில சொல்லாதீங்க. இது எவ்வளவு விஷயம் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. நீங்க இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும். இப்ப அதை சொல்லி கொடுக்கறதுக்கு தானே வந்தாரு. அதை என்னைக்காவது புரிஞ்சுக்கிட்டோமா? ஏன் புரியல? இன்னொன்னு, இந்த உலகத்துல இந்த உலக வாழ்க்கையே நம்ம பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உலக வாழ்க்கையில ஜெயிக்கணும், இந்த உலக வாழ்க்கையில முன்னேறணும், இந்த உலக வாழ்க்கையில நமக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கணும். எவ்வளோ இதை நம்மளுடைய எண்ணம் முழுக்க, நம்மளுடைய கோல்ஸ் எல்லாமே இந்த உலக வாழ்க்கை பத்தி தான். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு? இது மட்டும் கிடையாது, இது மட்டுமே இல்ல, விண்ணுலகம் இருக்கு. இப்ப இது வாழுங்க, இதுலயும் வாழுங்க. ஆனா உங்களுடைய கோல்ஸ் எதுல இருக்கணும்? விண்ணுலகத்துக்கு போகணும். அப்போ உங்களை நீங்க தகுதிப்படுத்திக்கணும். அப்போ இந்த வாழ்க்கையில நீங்க ஒரு உத்தம மனிதர்களா வாழணும். நான் சொல்ற மாதிரி தான் நீங்க வாழணும். அப்பதான் உங்களுக்கு விண்ணுலகத்துக்கு போகிறதுக்கான ஒரு தகுதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன, நம்ம தகுதிப்படுத்திக்கணும். நம்மளுக்கு இதெல்லாம் தான் சொல்லி கொடுக்குறாரு. முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமா, அவர் அற்புதம் செய்யக்கூடியவர், அற்புதம் செய்யக்கூடியவர் தான். நம்மளாம் வாழ வைக்கிறவர் தான். ஆனா அவர் என்ன சொன்னாரு, அவருக்கு என்ன விருப்பம், இத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கவே இல்லை பாருங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு தாய் தந்தை, நம்மள ரொம்ப அன்பா கருணையா பாத்துக்கிற ஒரு தாய் தந்தை, நமக்காக எல்லாமே செய்யக்கூடியவங்க, அவ்வளோ அன்பானவங்க, நமக்கு எல்லாமே செய்யக்கூடியவங்க. தாய் தந்தைக்கு 2 பிள்ளை. இப்போ முதல் பிள்ளை என்ன, நீங்க வந்து எனக்கு எங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நீங்க கொடுங்க. தாய் தந்தையா இருந்து நீங்க எனக்கு செய்யணும், நீங்க எல்லாமே கொடுக்கணும். ஆனா நீங்க சொல்றது நான் கேட்க மாட்டோம். இப்ப எங்க விருப்பப்படிதான் நாங்க இருப்போம்.
அப்படின்னு சொல்ற ஒரு பிள்ளை. இன்னொரு பிள்ளை, என் தாய் தந்தை எங்களுக்காகவே வாழ்றவங்க, அப்ப அவங்களுடைய விருப்பம் என்ன, அவங்க சொல் பேச்சு கேட்டுதான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லுது இன்னொரு பிள்ளை. எது உத்தம பிள்ளை? அந்த ரெண்டாவது பிள்ளை தானே. அப்போ நம்ம எந்த மாதிரியான ஒரு பிள்ளையா நம்ம இருக்கிறோம் ஏசப்பாவுக்கு? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் நமக்கு விழிப்புணர்வு வேணும். நம்ம அவர் என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கவே இல்லைங்க. புரிஞ்சுக்கினா இன்னைக்கு ஏன் இஸ்ரேல், ரஷ்யா, உக்ரைன் இங்கெல்லாம் போர் நடந்துகிட்டே இருக்கே, ஏன் அவங்கெல்லாம் புரிஞ்சிக்கவே இல்லையே? ஒரே ஒரு வார்த்தை, பிறரிடத்தில் அன்பா இருங்கள். இந்த ஒன்னே ஒண்ணு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, இது ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சிருந்தா ஏசப்பா பத்தி இவ்வளோ பெரிய போர் நடந்திருக்குமா? சொல்றாங்க உக்ரைன்ல இது வரைக்கும் 28,000 பேர் இந்த போரால இறந்திருக்கிறாங்களாம். பல பேரு இதுல பெண்கள், குழந்தைகள், அவங்களாம் என்ன தப்பு பண்ணாங்க? சிந்திங்க. இது புரியல பாருங்க. அப்படி மனுஷனுக்கு மனுஷன் அடிச்சுட்டு சாகிறதுக்கா நான் வந்தேன், நான் இதெல்லாம் உங்களுக்கு பைபிள் சொன்னேன், இப்படித்தான் நான் வாழ்ந்து காட்டுனேன் நான் உங்களுக்கு அப்படின்னு வருத்தப்படுவார். முதல்ல நம்ம நல்ல ஒரு மனிதர்களா இருக்கணும். இது நான் சொல்றது எனக்கு சரியா தவறான்னு கூட எனக்கு தெரியல இந்த கருத்தெல்லாம். அந்த ஒரு புரிஞ்சிக்கலையே, ஏசப்பா புரிஞ்சிக்கலையே, என்ன சொல்ல வராருன்னு இவங்க காது கொடுத்து கேட்கலையே, அதனாலதானே இங்க எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் போர் நடக்குது. அவங்க என்ன சொல்ல வராரு அப்படின்னு புரிஞ்சிருந்தா இன்னைக்கு ஏன் இவ்வளோ பேர் இறந்து போறாங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு? முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவர் இப்படித்தான் ஒரு உத்தம மனிதனா நீங்க முதல்ல வாழுங்க. அவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, முதல்ல அப்படி வாழ்வோம். அப்புறம் அவர் எல்லாமே கொடுப்பாருங்க, எல்லாமே கொடுப்பாரு. அவரு நமக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் அவரு மனிதனா பிறந்து கஷ்டப்பட்டது எல்லாமே யாருக்கு? நமக்காகத்தான். அதெல்லாம் சொல்லணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியவே இல்லை, எப்படி வாழறதுனே தெரியல. இப்படித்தான் நீங்க வாழணும், இதுதான் முறை, இப்படித்தான் நானும் வாழ்ந்த நீங்களும் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது போல நாமளும் வாழணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.